Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, TNPSC கிட்ட ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கிரேட் 2க்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னைக்கு தான் வந்தது, 13/9/2024. அதை பற்றின டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். சரி, ஓகே. ஆஸ் யூஷுவல் தான், அப்ளிகேஷன் வந்து ஆன்லைன் மோடில் மட்டும்தான் வந்து நமக்கு இது பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. Application invited only through the online mode for the direct recruitment to the post of assistant public prosecutor grade 2 in the prosecution department. ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு சில போட்டிருக்காங்க, அதில் பாருங்கள் நீங்கள் நோட்டிஃபிகேஷனில். இதில் முக்கியமாக இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அண்ட் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயத்தை மட்டும் நம்ம இதில் பார்த்துடலாம். ஓகேங்களா? நமக்கு டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னைக்கு தான், 13/9/2024. Last date and time for submission வந்து நமக்கு ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அக்டோபர் 12ஆம் தேதி வரலும் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க, 11:59 PM வரலும். அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியட் வந்து நமக்கு வந்து 3 நாள் கொடுத்துருக்காங்க, 16, 17, 18. ஓகேங்களா? அக்டோபர் 16, 17, 18. அந்த 3 நாளில் நம்ம அப்ளிகேஷன் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணணும்னா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து. அண்ட் வந்து date and time of examination, preliminary date சொல்லியிருக்காங்க. மெயின்ஸ் எக்ஸாம் டேட் வந்து இன்னும் சொல்லலை. ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் ரிசல்ட் விட்டு அதுக்கப்புறமேட்டா எழுதுறாங்க. ஓகேங்களா? இது வந்து நம்ம வழக்கமாக வந்து நம்ம court related exam, judicial related எக்ஸாம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வச்சிருவாங்க. ஓகேங்களா? அது நிறைய இஷ்யூஸ் வரும்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவு சீக்கிரமாக தான் வரும். ஓகேங்களா? ப்ரிலிமினரி எக்ஸாம் பொறுத்த வரலும் 14/12/2024. ஓகேங்களா? நமக்கு டிசம்பர் 14ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. இது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான். ஓகேங்களா? நமக்கு preliminary exam computer based test 2 PM to 5:30 PM. ஓகேங்களா? இது முக்கியமாக இதை பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து, இப்போ இந்த எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணுறதுல நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு வந்து நிறைய இதுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏஜ் குவாலிஃபிகேஷன் சரி, அண்ட் வந்து 5 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும், எந்த மாதிரி சர்டிஃபிகேட் எடுக்கணும், அந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வரும். அதுக்காக நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு டிஸ்கஷன் பண்ணிக்கிறதுக்கு, உங்கள் டவுட்ஸை கேட்கறதுக்காக நம்ம டெலகிராமில் ஒரு சேனல் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? Assistant public prosecutor discussion group. இது ஃப்ரீ குரூப் தான். இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த குரூப்போட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு ரிலேட்டடாக இல்லை ஸ்டடி மெட்டீரியல் ரிலேட்டடாக உங்களுக்கு எந்த டவுட்னாலும் சரி, நீங்கள் அந்த குரூப்பில் கேட்டால் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் எல்லாம் தனித்தனியாக இருக்கிறது எல்லாம் ஒன்றா யூனிட்டியாக இருந்து உங்களுக்குள்ளே ஏதாச்சும் டிஸ்கஷன் பண்ணுறதோ இல்லை வேறு ஏதாச்சும் வேணும்னாலும் அதில் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மெட்டீரியல்ஸ் அது மாதிரி எதுனாலும் நீங்கள் அதில் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே, ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து படிக்கிற மாதிரி. ஓகேங்களா? தனித்தனியாக இல்லாமல் அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி நம்ம அதை மேக் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது வந்து how to apply. Already TNPSC exam apply பண்ணியிருந்தாலே உங்களுக்கு தெரியும். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனை நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அப்ளிகேஷனை ஃபில் பண்ண முடியும். ஓகேங்களா? அதை பற்றி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இதில் டீட்டெயிலாக போட்டிருக்காங்க, நீங்கள் அதை பாருங்கள். அண்ட் அந்த அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ சொல்லியிருந்தாலும் மேலே இம்பார்ட்டன்ட் டேட்ஸில் பார்த்தோம்னா அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. சப்போஸ் எதாவது சேஞ்சஸ் பண்ணிட்டோம், அப்ளிகேஷனில் சேஞ்சஸ் பண்ணோம்னா நம்ம அந்த 16, 17, 18 இந்த 3 நாளில் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பேண்ட் ஐட்டம்ஸ் லைக் வழக்கம் போல தான் இதெல்லாம் இஷ்யூஸும். ஓகேங்களா? நம்ம mobile phone, smart watch, digital watches இது மாதிரிலாம் எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதெல்லாம் அந்த லிஸ்ட்டை போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த ஜென்ரலான இன்ஃபர்மேஷனாக விட்டுனா முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது மட்டும் நம்ம சொல்லிடுறேன். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இது வந்து TNPSC வெப்சைட்லேயும் இருக்கும், இந்த டெலிகிராம் குரூப்லேயும் இருக்கும். ஓகேங்களா? TNPSC வெப்சைட்டில் இன்னைக்கு காலையில் நமக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ASSISTANT PUBLIC PROSECUTOR. ஓகேங்களா? 39/2024, அப்ளை பண்ணுற 12/10/2024, date of examination 14/12/2024. சரிங்களா? நீங்கள் வெப்சைட்லையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கலாம், அதிலையும் போட்டுரும். 10th exam ரிலேட்டடான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து டெலிகிராம் உள்ள அப்டேட் பண்ணும். ஓகேங்களா? இப்போ வந்து எத்தனை வேகன்சிக்கு நமக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னா 51 வேகன்சிக்கு. இது வந்து டென்டேட்டிவ் தான் சொல்லியிருக்காங்க. முன்னாடி வந்து இது சேஞ்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? அதிகமாகவும் ஆகலாம், குறையிறதுக்குமே வாய்ப்பு உண்டு. மோஸ்ட்லி வந்து 99% வந்து TNPSCல வேகன்சி வந்து இன்க்ரீஸ் தான் பண்ணுவாங்க, குறைக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து பே லெவல் வந்து 22. ஓகேங்களா? Name of the department prosecution, post code வந்து 1797, அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரில் கிரேடு 2. இது வந்து நமக்கு distribution of vacancy community wise பொறுத்திருக்கு. நீங்கள் பாருங்கள், உங்கள் கம்யூனிட்டியில் உங்களுக்கு வேகன்சி இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். மோஸ்ட்லி எல்லா கம்யூனிட்டிக்குமே இருக்குது, வேகன்சி இருக்குது, ஒன்றாச்சு இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஜென்ரலுக்கு 8, ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்க்கு 3, ஜென்ரல் உமனுக்கு 4, ஜென்ரல் உமன் பிஎஸ்டிஎம்க்கு 1, அது ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டாங்க. அண்டு சில போஸ்ட்டுக்கு வந்து பிசிக்கலி சேலஞ்சர் பர்சன்ஸில் சில கேட்டகரி மட்டும் நமக்கு இது கொடுத்துருக்காங்க, சிலது வந்து எலிஜிபிள் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ்லாம் கீழே நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. பென்ஷன் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் தான். ஓகேங்களா? அடுத்து வந்து எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ். எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் வந்து நமக்கு ஜென்ரலாக இருந்ததுன்னா 26 வயசு மினிமம் வயசு வந்து 26, மேக்ஸிமம் வந்து 36. ஓகேங்களா? இது ஜென்ரலுக்கு. நமக்கு ஏதாவது ரிசர்வேஷன் இருந்தீங்களா உங்களுக்கு நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். ஓகேங்களா? ஜென்ரலை பொறுத்தவரையிலும் மினிமம் 26, அதிகபட்சம் 36. ஏதாச்சும் உங்களுக்கு டிசபிலிட்டிஸ் இருந்துச்சுன்னா 46, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 50, டெஸ்டிடியூட் விடோவுக்கு no age limit, no maximum age limit. ஓகேங்களா? இது முக்கியமாக இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து 60 வயசை தாண்டி இருக்கக்கூடாது ஆஸ் பர் வந்து 1/7/2024 அந்த ஸ்டேஜில். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் நம்ம எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்டு, 12th certificate, அது போலலாம் என்னென்னலாம் கொடுக்கணும்னு டிசி, பர்த் சர்டிஃபிகேட்டு என்னென்னலாம் கொடுக்கணுன்றத டீட்டெயில்ஸ் போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் படித்து பார்த்தாலே புரியும். அடுத்து வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், இது ரொம்ப முக்கியம். இதில் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து ஒரு ஏதோ ஒன்று வந்து நமக்கு பிஎல் டிகிரி இருக்கணும். ஓகேங்களா? இதான் யூஜிசி ரெக்கமெண்ட் பண்ணது, யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ண பிஎல் டிகிரி இருக்கணும், டிகிரி வந்துடுச்சு. ஓகேங்களா? அது இல்லாமல் 5 வருஷம் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? Expression active participation criminal court. Okay, அது வந்து must possess adequate knowledge of and தமிழில் வந்து நீங்கள் தமிழ் படிச்சிருக்கணும் ஒரு சப்ஜெக்டாக, 10th 12th அந்த மாதிரி. Okay, 10th minimum 10th or ஈக்குவலன்ட்டு சொல்லியிருக்காங்க. For this purpose person will be deemed to possess an adequate knowledge of Tamil if he has passed SSLC. ஓகேங்களா? 10thலயாச்சும் நீங்கள் தமிழ் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? 10th தமிழாச்சு இல்லை அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கிறது படிச்சிருக்கணும். ஒரு பிஎல் டிகிரி இருக்கணும். அது இல்லாமல் 5 வருஷம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். இதுதான் முக்கியமான வந்து இது சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு எந்த மாதிரி படிச்சிருக்குன்னா 10th 12th, அப்படி இல்லைன்னா 12த்துக்கு பதிலாக டிப்ளமோ ஆர் it's equivalent. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா bachelor degree, BL degree 5 years integrated course இருக்குல்ல அது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எலிஜிபிள்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஈக்குவலண்ட்டுன்னு சொல்லிட்டு சில அது நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கேண்டிடேட்ஸ் இதில் லிஸ்ட்டில் போட்டிருப்பாங்க. அதை அது இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணணும். இதனால் வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் பேசிக்காக என்னென்ன நம்ம இது பண்ணணும்னு சொல்லிட்டு மத் ஸ்பெசிஃபிக்காக இங்கே என்னென்னா இந்த candidate must upload produce enrolment certificate. ஓகேங்களா? நீங்கள் பார் கவுன்சிலில் மெம்பராக இது பண்ணியிருப்பீங்கல்ல, அதோட ப்ரூஃபோட என்ரோல்மெண்ட் சர்டிஃபிகேட்டை நம்ம வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வந்து மினிமம் வந்து 5 இயர்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது அந்த ஃபார்மெட், அந்த லெட்டர் எப்படி இருக்கணுன்றத ஃபார்மெட் வந்து கீழே லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் அந்த பேஜை டவுன்லோட் பண்ணி அப்படியே நீங்கள் இது பண்ணி போட்டுடலாம். ஓகேங்களா? அதை ஃபில் பண்ணி சில பேர் கன்சர்ன் அத்தாரிட்டி சொல்லியிருக்காங்க, உங்ககிட்ட சைன் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நீங்கள் சிக்னேச்சர் வாங்கி இதை அப்லோட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அந்த ப்ராக்டிஸ் சர்டிஃபிகேட் வந்து யாருக்கெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு இங்கே 5 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. Candidate should upload the practice certificate at the time of submission of online application இந்த format available in the annexure 5. இங்கே வந்து கீழே கொடுத்துருக்காங்க அனெக்ஷர் 5ல of this notification support offer claim had active practice in the criminal court for a period of not less than 5 years. ஓகேங்களா? இந்த ஃபார்மட் லெட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. வந்து நான் அதை காமிக்கிறேன். இங்கே பாருங்க, ஃபார்ம் ஆஃப் ப்ராக்டிஸ் சர்டிஃபிகேட் இந்த மாதிரி தான். இதை நீங்கள் ஜஸ்ட் இந்த பேஜஸை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அந்த கன்சர்ன் அத்தாரிட்டி சொல்லியிருக்காங்கல்ல அவங்க கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். Name of the candidates, father, பேசிக்கான டீட்டெயில்ஸாக இருக்கும். Advocate enrolment number for period of not less than 5 years, next no period of active work, யார் இது கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ இதெல்லாம். ஓகே, இதை ஜஸ்ட் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. பிஎஸ்எம் சர்டிஃபிகேட் சரி, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் சரி, ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ்க்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து நோட்டிஃபிகேஷனை கீழே கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த பேஜ் பிரிண்ட் அவுட் எடுத்து கன்சர்ன் அத்தாரிட்டி யார் சொல்லியிருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். சைன் வாங்கி நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அந்த பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். Criminal courts mean the இதில் criminal courts mean the high courts, court எந்த கோர்ட்லன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராக்டிஸ் சர்டிஃபிகேட் வந்து யாரெல்லாம் இஷ்யூ பண்ணலாம்னு சொன்னால், இந்த competent authority to issue the practice certificate public prosecutor கொடுக்கலாம். High Court of Madras Additional Public Prosecutor, High Court of Madras District Public Prosecutor, Additional Public Prosecutor, Special Public Prosecutor of the Director of the Prosecution, Senior Advocates இவங்கெல்லாம் கொடுக்கலாம். சீனியர் அட்வொகேட் மீன் அவங்க யாருன்னா advocate designated senior advocate by the High Court of Madras. இதெல்லாம் உங்களுக்கே டீட்டெயிலாக புரியும். ஓகே, இல்லைன்னா உங்களுக்கே தெளிவாக தெரியும் எங்களை விட. அந்த கன்சர்ன் அத்தாரிட்டி யாருன்னு பார்த்து நீங்கள் அவங்க கிட்ட வந்து இது பண்ணிக்கோங்க. சப்போஸ் இது நீங்கள் இது பண்ண அப்லோட் பண்ணலைன்னா உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. Failure to upload or produce such document supporting the claim shall result in the rejection of the candidate after the due process. And equivalence of the certificate என்னன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. Medical and physical standard fitness certificate வந்து நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ கிடையாது, ஜாயினிங் ஆஃப் the போஸ்ட்ல. இப்போ ப்ரிலிம்ஸ்க்கு நம்ம ஒன்றும் தேவையில்லை. இல்லை restrictions on applying for the examination, யார் எல்லாம் அப்ளை பண்ண முடியும்னா, இப்போ ஏதாச்சும் இப்போ இது நமக்கு ரிசர்வேஷன் கேட்டகரி இல்லாமல் இருக்காங்களா, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி ரிசர்வேஷன் கேட்டகரி இல்லாமல் மற்ற அதர்ஸில் இருக்காங்க, ஜென்ரலில் இருக்காங்கன்னா, அவங்க ஏதாவது ஒரு சர்வீஸ்ல இருந்து 5 வருஷத்துக்கு மேலே சர்வீஸ்ல இருந்தாங்கன்னா அவங்களால வந்து இது பண்ண முடியாது, இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த candidates not belonging to the SC, SCA, ST, MBC, denotified community, BC, okay, who have been put in the 5 years or more of service since his or her first appointment to the service of the government of India or the government of the state or union territory not eligible to apply even if they are within the age limit. உங்களுக்கு ஏஜ் லிமிட் இருந்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு பப்ளிக் சர்வீஸில் 5 வருஷத்துக்கு மேலே இருந்துட்டீங்கன்னா உங்களால் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும்னு சொல்லுங்க. அந்த restriction on applying for examination. யார் இந்த பிசிக்கல் சேலஞ்சர் பர்சன்ல எல்லா இதுக்கும் வந்து நமக்கு இது கிடையாது. ஓகேங்களா, அக்செப்ட் பண்ணலை. சில கம்யூனிட்டி சில இது மட்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, ASSISTANT PUBLIC PROSECUTOR grade 2ல என்னென்ன இதுன்னா leprosy cured, locomotor disability, dwarfism, acid attack இவங்களாம் தான் வந்து எலிஜிபிள். மற்ற இவங்களாம் வந்து எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. பிளான் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து இது வந்து 2 ஸ்டேஜ் இல்லை 3 ஸ்டேஜ் சொல்லலாம். ஓகேங்களா, நமக்கு ப்ரிலிமினரி, மெயின்ஸு, இன்டர்வியூ. ஓகேங்களா, 3 இருக்குது. ப்ரிலிமினரி வந்து நமக்கு அப்ஜெக்டிவ் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமு. ஓகேங்களா, மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாமு, இன்டர்வியூ வந்து 1:2 ரேஷியோவில் கொடுப்பாங்க. ஓகேங்களா, இதுதான் 1:10 ரேஷியோவில் மெயின்ஸ் கூப்பிடுறாங்க. இன்டர்வியூவில் வந்து 1:2 ரேஷியோ கொடுப்பாங்க. இப்போ சப்போஸ் ஒரு கம்யூனிட்டியில் 5 மெம்பருக்கு 5க்கு மேலே இருக்குது, இப்போ ஜென்ரல் எடுத்து பார்த்தோம்ல, அது 5க்கு மேலே இருக்குன்னா 1:2 ரேஷியோவுக்கு இன்டர்வியூ கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ சப்போஸ் 5க்கு கீழே இப்போ 4 3 இருந்துச்சுன்னா அதில் வந்து 1:3o 4 சொல்லியிருந்தாங்க. பார்த்துக்கோங்க. அந்த மெயின் சரி, ஓகேங்களா? ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா 1:2 ரேஷியோவில் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? 5க்கு மேலே இருந்தால், அது கீழே இருந்தால் 1:3 ரேஷியோ, 1:4 ரேஷியோ சொல்லியிருப்பாங்க. மெயின்ஸை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து மொத்தம் 5 பேப்பரு. அதில் வந்து ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர். அந்த பேப்பர் நீங்கள் கிளியர் பண்ணால் தான் அடுத்து வந்து நம்ம பேப்பர் 2, பேப்பர் 3, பேப்பர் 4, பேப்பர் 5 எல்லாமே லா ரிலேட்டட் பேப்பர். அந்த பேப்பர் உங்களுக்கு எவாலுவேஷனுக்கு எடுத்துப்பாங்க. இந்த பேப்பர் 2, பேப்பர் 3, பேப்பர் 4 இதுதான் வந்து நமக்கு மெயின்ஸ் மார்க்கு. அந்த மார்க்கையும் அண்ட் இன்டர்வியூ மார்க்கையும் சேர்த்து தான் நமக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் போடுவாங்க. பேப்பர் 1 வந்து ஜஸ்ட் ஒரு குவாலிஃபைங் மார்க் தான். ஒரு 40% ஆஃப் மார்க், ஒரு 40 மார்க் எடுத்தால் நம்ம அந்த பேப்பரில் கிளியர். ஓகேங்களா? இது பண்ணால் தான் நமக்கு இந்த அடுத்த பேப்பரை நம்ம கிளியர் பண்ண நம்ம பேப்பர் எவாலுவேஷனுக்கே எடுத்துப்பாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அந்த interview shall be 2 times number of vacancy. ஓகேங்களா? இப்போ வந்து 10 வேகன்சி இருக்குன்னா 20 பேர் வந்து இன்டர்வியூ கூப்பிடுவாங்க மெயின்ஸ்லேருந்து இன்டர்வியூக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு கம்யூனிட்டியில் 4 வேகன்சி அது கீழே இருந்துச்சுன்னா 3 டைம்ஸ். ஓகேங்களா? இப்போ ஒரு கம்யூனிட்டியில் வந்து 4 வேகன்சி இருக்குன்னா அதில் வந்து 3 டைம்ஸ் கூப்பிடுவாங்க. 12 பேர் வந்து இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இப்போ இதுதான் இருக்குது. அண்ட் வந்து இன்டர்வியூக்கு வந்து 60 மார்க்கு. அதில் எதுவும் நீங்கள் மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ்னு எதுவும் எடுக்கணுன்றது இது கிடையாது. ஓகே, நான் ஜஸ்ட் உள்ளே போயிட்டு வந்தால் கூட போதும். வந்து இன்டர்வியூ 0 வாங்கியும் நீங்கள் மெயின்ஸ் மார்க் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரேங்கிங்கில் டாப்பில் வருவீங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து இதுதான் வந்து ஃபைனல் ரேங்கிங் எதை எடுத்துப்பாங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் மார்க்கையும் இன்டர்வியூ மார்க் மட்டும்தான் எடுத்துப்பாங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்தவரையிலும் ப்ரிலிமினரிக்கு வந்து நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து 100 மார்க்கு, 100 கொஸ்டின். அண்ட் லா அது ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் வந்து 100 மார்க்கு, மொத்தம் 200 மார்க்கு. கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான். ஓகேங்களா? என்ன டிசம்பர் மந்த் நடக்குது. ஓகேங்களா? 14th 3 மணி நேரம் 300 மார்க்கு. மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து எஸ்சி எஸ்டி இந்த ரிசர்வேஷன் கேட்டகரி 90, அதர்ஸ்க்கு வந்து 120. அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம் தான், கம்ப்யூட்டர் பேஸ்டு. கொஸ்டின் பேப்பர் வந்து நமக்கு ஜென்ரலாக இருக்க போல தான், தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயுமே இருக்கும். ஓகேங்களா? மெயின்ஸை பொறுத்தவரையிலும் இதுதான். இன்னும் நமக்கு டேட் சொல்லலை. மேக்ஸிமம் வந்து ஏப்ரல் மந்த் அந்த மாதிரி வர்றதுக்கு வந்து வாய்ப்பு உண்டு, ஏப்ரல் மே அந்த டைமில். ஓகேங்களா? நமக்கு paper 1 Tamil eligibility SSLC standard தான், 100 மார்க்கு. அதில் வந்து மினிமம் 40 மார்க் எடுத்தால் தான் உங்களுக்கு அடுத்த பேப்பருக்கு எவாலுவேஷனுக்கு எடுத்துப்பாங்க. பட் இது ரேங்கிங்க்கு இது கணக்கு கிடையாது. டிஸ்கிரிப்டிவ் பேப்பரை பொறுத்தவரையிலும் லா பேப்பர் 1, 2, 3, 4 எல்லாமே 3 மணி நேரம் 4 நாள் தொடர்ந்து நடக்கும். டிஸ்கிரிப்டிவ் தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம். இல்லை இன்டர்வியூக்கு வந்து மொத்தம் இது ஒரு 400 மார்க்கு, இன்டர்வியூக்கு 60 மார்க்கு, மொத்தம் 460 மார்க். அதில் மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து இப்போ ரிசர்வேஷன் கேட்டகரிஸ்க்கு 120, அதர்ஸ்க்கு வந்து 160. ஓகே, இதில் மோஸ்ட்லி உங்களுக்கே மோஸ்ட்லி எல்லாம் தெரிஞ்சதாக இருக்கும். உங்களுக்கு ஃபர்தராக டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் பாருங்கள். ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷனில் பாருங்கள், இல்லை இந்த குரூப்பில் கேளுங்க, உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா?
இதில் கமிஷன் வெப்சைட் எப்படி இது பண்ணுறது, அவங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, டவுட்னா அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. காண்டாக்ட் நம்பரு, இந்த காண்டாக்ட் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணால் மோஸ்ட் ஆஃப் the time வந்து கால் எடுக்க மாட்டாங்க, எடுத்தாலும் ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இருக்காது. மெயின் ஹெல்ப் டெஸ்க்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சும்மா பேருக்குன்னு தான் இருக்கும், ஒரு பெருசாக ஒன்றும் நமக்கு இதெல்லாம் சரி பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எப்படி அப்ளை பண்ணணும், நம்ம ஃபோட்டோ எந்த சைஸில் இருக்கணும், அந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, அதை பாருங்கள். எக்ஸாமினேஷன் சென்டர் பொறுத்தவரையிலும் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு வந்து நமக்கு ஒரு 15 சென்டர் போட்டிருக்காங்க. மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் சென்னையில் மட்டும்தான் நடக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எது இருக்கோ, பக்கத்தில் எது இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதை ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் ஒரே ஒரு சென்டர் தான். அப்ளிகேஷன் எப்படி பண்ணுறது, எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எப்படி பண்ணுறது. ஃபீஸை பொறுத்தவரை 100 ரூபா ஃபீஸு, ப்ரிலிம்ஸ்க்கு 100 ரூபா, மெயின்ஸ்க்கு 200 ரூபா. அண்ட் வந்து ரிசர்வேஷன் கேட்டகரி எஸ்சி எஸ்டிக்கெலாம் ஃப்ரீ. அண்டு இப்போ பிசி எம்பிசி இவங்களுக்கெல்லாம் வந்து 2-3 சான்சஸ் வந்து ஃப்ரீ சான்சஸ் இருக்கும். அது என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் முன்னாடி எதுன்னு எழுதிருக்கீங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. அப்படி டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் 100 ருபீஸ் பே பண்ணிடலாம். ஓகேங்களா? ஏன்னா ஃபீஸ் பே பண்ணாலும் நம்ம கடைசியில் வந்து நமக்கு ஹால் டிக்கெட் வராது, நம்மளை ரிஜெக்ட் ஆகிடும் அங்கேயே. Online application edit, application correction window, அந்த டீட்டெயில்ஸ்லாம் முன்னாடியே பார்த்தோம். அப்லோட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எப்படி பண்ணணுன்ற அந்த டீட்டெயில்ஸ், எவ்வளோ சைஸில் இருக்கணும், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு என்னென்னலாம் க்ரைட்டீரியா கேட்டிருக்காங்க, ஃபீஸ் கன்செஷன் வந்து யார் யாருக்கு இருக்குது, அது பேசிக்கான டீட்டெயில்ஸ் தான் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து இப்போது சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்டோ டிசபிலிட்டி, ஓகேங்களா? உங்ககிட்ட நம்ம ஏதோ சர்டிஃபிகேட் எடுத்து இது பண்ணக்கூடாது. இந்த இப்போ டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வேணும், எக்ஸ் சர்வீஸ் வேணும், இந்த மாதிரி எந்த சர்டிஃபிகேட்டாலும் இந்த நோட்டிஃபிகேஷன் கூட கொடுத்துருக்காங்க பாரு, இந்த பேஜ் அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் யார்கிட்ட சைன் வாங்கணும், எந்த ரேங்க் மேலே இருக்கவங்ககிட்ட சைன் வாங்கணுன்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் சைன் வாங்கி ஜஸ்ட் அதை பிடிஎஃபாக இது பண்ணி கன்வெர்ட் பண்ணி நீங்கள் அதை அப்லோட் பண்ணிடணும். ஓகேங்களா? List of certifying authority for the issue disability certificate. ஓகேங்களா? யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்றதை பாருங்கள், யார்கிட்ட சைன் வாங்கணுன்றதை பாருங்கள். கரெக்டாக அவங்கக்கிட்ட வாங்குவாங்க, எந்த ரேங்க் சொல்லியிருக்காங்க அந்த ரேங்க்கில் வாங்குங்க. இது ரிசர்வேஷன், அப்போ எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ ரிசர்வேஷன்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து முக்கியமாக வந்து ப்ரிலிமினரி சிலபஸ். ப்ரிலிமினரி சிலபஸை பொறுத்தவரையிலும் நமக்கு ஆஸ் யூஷுவலாக இருக்க சிலபஸ் தான். ஓகேங்களா? இந்த 10 யூனிட் இருக்கும். ஜென்ரல் சயின்ஸ் இதெல்லாம் பேசிக்கான இதுதான். இதுக்கு general science, current events, geography of India, history and culture of India, Indian polity, Indian economy, Indian national movement, history and culture, heritage, socio political development, administration Tamil Nadu, aptitude and mental ability. ஓகேங்களா? இதுதான் வந்து ஜிஎஸ்க்கான 100 மார்க். ஓகேங்களா? இந்த ஜிஎஸ்க்கான 100 மார்க் வந்து ரொம்ப ஈஸி.
ஓகேங்களா? அது மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ஸ், இப்போ ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வைக்கிற எக்ஸாம் ஜிஎஸ் எக்ஸாம்ஸ்னால் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு போனாலே போதும். ஒரு 60 to 65 questions வந்து அதிலே தான் வந்து திரும்ப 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 ரிப்பீட் ஆகுது. அதுவும் ஆப்டிடியூட் கொஸ்டின் 25 கொஸ்டின் இருக்குது பாருங்கள். அந்த 25 கொஸ்டினில் 20 கொஸ்டின்ஸ்க்கு மேலே நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு லாஸ்ட் 5 இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து நீங்கள் இது பண்ணி சால்வ் பண்ணி பார்த்துட்டு போனாலே போதும். ஓகேங்களா? உங்களுக்கு அந்த ப்ரீவியஸ் இயர் கம்பைலேஷன் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம டாபிக் வைஸாக போட்டிருக்கோம். ஓகேங்களா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாக சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் இந்த லாஸ்ட்டாக கேட்ட 10 வருஷத்தில் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே. இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு, இப்போ வந்து மென்சுரேஷன், இப்போ ஏரியா வால்யூம், இதில் ஏரியாவில் என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, இதில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சிம்பிளிஃபிகேஷன் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி எல்லாம். இப்போ சயின்ஸ்னா சயின்டிஃபிக்கில் இந்த சயின்ஸில் சயின்டிஃபிக் நாலேஜ் அண்ட் சயின்டிஃபிக் டெம்பரில் லாஸ்ட் 5 இயர்ஸ் லாஸ்ட் 10 இயர்ஸில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ ரோட் லேர்னிங் வர்சஸ் கான்செப்ஷுவல் லேர்னிங்ல லாஸ்ட் 10 இயர்ஸில் அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் அந்த டாப்பிக்கில் கேட்டிருக்காங்க எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை ஜஸ்ட்டு நீங்கள் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கம்பைலேஷனுக்கு தெரியும், இந்த 10 யூனிட்டுக்கு நம்ம பண்ணி வச்சிருக்கோம். ஓ சாரி 9 யூனிட்டுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்க்கு அது மாதிரி பண்ண முடியாது. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. நீங்கள் அதை ஜஸ்ட் வாங்கி பார்த்துட்டு போனாலே போதும், உங்களால் இதில் 100 மார்க்கில் 60 மார்க் 60 65 மார்க் ஈஸியாக எடுக்க முடியும். நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ஸ்கூல் புக்ஸு மற்ற புக்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபுல்லாக படித்தா கூட படிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குமான்னு தெரியல. இல்லை சப்போஸ் நீங்கள் ஸ்கூல் புக்ஸே படித்தாலும் நீங்கள் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கம்பைலேஷன் இதெல்லாம் பார்த்தாலே போதும். ஓகேங்களா? உங்களுக்கு இது எல்லாருக்குமே ஷார்ட் நோட்ஸாக நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த மாதிரி டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ரொம்ப டீப்பாக கேட்க மாட்டாங்க. அதே நீங்கள் குரூப் 2 குரூப் 1 எக்ஸாம்ஸோ எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், statement question, assessment result question இதெல்லாம் வந்து ரொம்ப இதுவாக இருக்கும், ரொம்ப இன்டெப்த்தாக போய் கேட்பாங்க. பட் இதே டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ஸ்க்குள்ள ஜிஎஸ் பார்த்தீங்கன்னா what is வாட்ன்ற மாதிரி பேசிக்காக இருக்கும். அதில் மோஸ்ட்லி வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான் நிறைய வரும். நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் லாஸ்ட்டாக நடந்த குரூப் 1 குரூப் 2 கொஸ்டின்ஸ் இதெல்லாம் ஒரு 4 கொஸ்டின் எடுத்து பாருங்கள், ஒரு 4-5 கொஸ்டின் எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் வைஸ் வைக்கிற கொஸ்டின் பேப்பர் எடுத்து ஒரு 4-5 கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்கள். இதில் இருக்க டிஃபிகல்ட்டி லெவலும் அதில் இருக்க டிஃபிகல்ட்டி லெவலும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இங்கே வந்து அங்கே வந்து வெறும் ஜிஎஸ் தான் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும் குரூப் 1 அந்த மாதிரி. இதில் வந்து உங்களுக்கு உங்களோட டிபார்ட்மெண்ட் பேப்பர் லான்னா லா பேப்பரில் தான் உங்களுக்கு ஹெவியாக இருக்கும். இது வந்து ஜஸ்ட் ஒரு பேசிக்காக உங்களுக்கு என்ன பேசிக்கானதெல்லாம் தெரியுதான்றது மாதிரி தான் இருக்கும். இதுக்காக நம்ம பேசிக்கான எதில் நீங்கள் கவர் பண்ணலன்னா ஜஸ்ட் what is வாட்ன்ற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இதுவும் ஏன்னா நீங்கள் உட்காந்து இதுக்கு ஃபுல் டைம் வந்து நீங்கள் வந்து ஸ்கூல் புக்ஸ் ஃபுல்லாக படிக்கிறேன்னு உட்காந்து படிச்சிங்கன்னா உங்களால் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. நீங்கள் ஸ்கூல் புக்ஸை முடிக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆகிடும். ஓகேங்களா? மினிமம் 6 மாதமாச்சும் ஆகிடும். இதுக்காக ஷார்டன் பண்ண மெட்டீரியல்ஸும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இம்பார்ட்டண்ட்டாக இப்போ வந்து இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக நம்ம போட்ட 4 சப்ஜெக்ட் நோட்ஸ் வாங்கியிருந்தால் உங்களுக்கு தெரியும். Indian economy, Indian national movement, polity, geography இந்த 4 யூனிட்டுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு ஒரு யூனிட்டுக்கும் வந்து 100 100 பேஜ் தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அந்த 100 100 பேஜ் அந்த சிலபஸில் கொடுத்துருக்கிறதுல முக்கியமான இது எல்லாத்தையும் நீங்கள் அதை ஜஸ்ட் பார்த்துட்டாலே போதும். அதில் இப்போ இந்தியன் எக்கனாமினா இல்லை ஒரு 10 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, மினிமம் உங்களால் 8 கொஸ்டினாச்சும் அதில் ஷோராக எடுக்க முடியும். 10 out of 10 எடுக்கிறதுக்குமே வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா?
ஓகேங்களா? இதை மட்டும் நீங்கள் பாருங்கள். ஸ்கூல் புக்ஸ் படிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ உட்காந்து நீங்கள் இதுக்கு போய் ஃபுல் டைம் நீங்கள் இது படிக்காதீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த மெட்டீரியல்ஸ், இந்த 10 யூனிட்டுக்கான மெட்டீரியல்ஸ் தேவைன்னா நீங்கள் அதை வாங்கிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு 10 யூனிட்டுக்கான மெட்டீரியலும் நம்மக்கிட்ட ஷார்ட் அண்ட் பண்ண மெட்டீரியல்ஸ். ஓகேங்களா? பல்காக 300 பேஜ் 400 பேஜ்லாம் கிடையாது. மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக குவிக் ரிவிஷன் பண்ணுறதுக்காக நம்ம ஒன்று ரெடி பண்ணியிருப்போம். மோஸ்ட்லி அது எல்லாமே நீங்கள் திரும்ப திரும்ப கொஸ்டின் ரிஃப்ளெக்ட் ஆகிற ஏரியா மட்டும் அதை மட்டும் நீங்கள் ஜஸ்ட் பார்த்துட்டு போனால் போதும். அது கூட இந்த லாஸ்ட் 10 இயர்ஸ்க்கான previous year question compilation, topic wise compilation நாங்கள் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதையும் நீங்கள் வாங்கி ஜஸ்ட் பார்த்துட்டு போனாலே போதும். இந்த 100 மார்க்கில் கேரண்டியாக சொல்கிறேன், உங்களோட வந்து மினிமம் ஒரு 80 மார்க்ஸ் ஆச்சு உங்களால் ஈஸியாக செக்யூர் பண்ண முடியும். ஓகேங்களா? லா பேப்பரை பொறுத்தவரையிலும் எங்களுக்கு பெருசாக ஐடியா கிடையாது. ஓகேங்களா? ஃபஸ்ட் என்ன நிறைய பேர் இது பண்ணி கேட்டிங்கன்னா இந்த லா பேப்பருக்கு நம்ம கொஸ்டின்ஸ் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறோம். ஓகே, கிளாஸஸ் வந்து டெஸ்ட் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறோம். பட் ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் நம்ம உங்களுக்கு பக்காவான மெட்டீரியல்ஸ் இருக்குது, ப்ரீவியஸ் கொஸ்டின் கம்பைலேஷன் இருக்குது. உங்களுக்கு இதுக்கு மட்டும் தனியாக டெஸ்ட் வேணுனாலும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை மெட்டீரியல்ஸோ கிளாஸஸோ இல்லை டெஸ்ட்டோ எது வேணுனாலும் இந்த 100 மார்க்கு நாங்கள் ஃபுல்ஃபில்லாக இது பண்ணோம். ஓகேங்களா? இந்த லா பேப்பரை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு தேவை ஒரு கொஞ்சம் பேர் கேட்டிங்க, மினிமம் ஒரு 10 to 15 மெம்பர்ஸ்க்கு நீங்கள் ஜாயின் பண்ணி கேட்டிங்கன்னா இதுக்கான கிளாஸஸ் நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? ஜிஎஸ்க்கான மெட்டீரியல்ஸும் மற்றது எல்லாமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு இருக்குது தெரியுமா, இதுக்கு நம்ம புக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? வித் ஆன்சர், இதில் நடந்த எக்ஸாம்ஸோட கொஸ்டின் பேப்பருக்கும் வித் ஆன்சரோட அண்ட் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனோட புக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அது தேவைனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். லா பேப்பருக்கு மட்டும் நம்மக்கிட்ட இருக்காது. ஓகே, ஏன்னா நம்ம ஜென்ரலாக பண்ணுறதால அதுக்கு இருக்காது. உங்களுக்கு தேவைன்னா நாங்கள் ஃபர்தராக ரெடி பண்ணுறோம். ஓகே, பட் ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு எந்த விஷயம் இல்லை, உங்களுக்கு சிம்பிளிஃபைடாக உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதுல இருந்து கொஸ்டின்ஸ் சரியே வெளியே போகாது. ஓகேங்களா? நீங்கள் ப்ரீவியஸாக கொஸ்டின் பேப்பர்ஸ் எடுத்து பாருங்கள், உங்களுக்கே ஒரு டீட்டெயிலாக இது புரிஞ்சிடும். சரிங்களா? Instruction to be followed by the candidates while appearing for the examination. ஓகேங்களா? இது பேசிக்கான இதான். ஹால் டிக்கெட் போகணும், ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும். நம்ம பேசிக்காக நம்மளோட ஒரு ப்ரூஃப் எடுத்துகிட்டு போகணும். Driving licence, permanent account number, voter ID, அது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போகணும். கரெக்ட் டைமுக்கு போயிடணும். அந்த மாதிரி பேசிக்கான இதுதான் இருக்கும். ஓகேங்களா? அந்த எக்ஸாமினேஷன் சென்டருக்கு வந்து எப்போ போகணுன்ற பேசிக்கான இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போயிட்டணும். அது போல் பேசிக்காக இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கோங்க. அண்டு டைம் பெல்லை பொறுத்தவரையிலும் 15 நிமிஷத்துக்கு எக்ஸாமுக்கு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு பெல்லு, எப்பப்போ என்னென்ன பெல் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துக்கலாம். பேசிக்கான டீட்டெயில்ஸ் தான். இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டை பொறுத்தவரை எக்ஸாமினேஷன் சென்டருக்கு நம்ம அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடணும்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. லேட்டானா கண்டிப்பாக உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டாங்க. இது கம்ப்யூட்டர் பேஸ்டு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? முன்னாடி அதுக்கு ப்ராக்டிஸ் வேணுன்றதுலாம் கிடையாது. நமக்கு 3 மணி நேரம் 180 minutes. Suppose different abled person with scribe வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு 1 hour extra 240 minutes. ஓகேங்களா? அது ஒரு நல்ல சான்ஸு, யூஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்டிவ் டைப் எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? டிஸ்கிரிப்டிவ் டைப் எக்ஸாமினேஷன் பொறுத்தவரை நம்ம வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் எழுதணும். பிளாக் பென் தான் எழுதணும். ஒன்று பால் பாயிண்ட் பென்னோ இல்லை ஜெல் பென்னோ இல்லை ஃபவுண்டைன் பென்னோ.
அண்ட் ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபும் நம்ம கையில் இருக்கணும். மற்றபடி எல்லாம் பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான். அண்ட் வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸோட இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இப்போ டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்னா எந்த மாதிரி இருக்கணும், அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர். ஜஸ்ட் நீங்கள் இந்த பேஜை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு எந்த கன்சர்ன் அத்தாரிட்டி மேலே சொல்லியிருந்தாங்களோ அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் இப்போ சைன் வாங்கி இந்த பிடிஎஃபாக மாற்றி அதை அப்லோட் பண்ணிவிடும். ஓகே, எல்லா இதுக்கும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுக்கும் சரி, டிசபிலிட்டிக்கும் சரி, எல்லாத்துக்குமே கொடுத்துருப்பாங்க. பாருங்க, ப்ராக்டிஸ் சர்டிஃபிகேட் இது பார்த்துக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஃபர்தராக டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த குரூப்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு இது இருக்கும். நீங்கள் மோஸ்ட்லி வந்து இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறோம், ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இதில் நோட்டிஃபிகேஷன்ஸ் போட்டிருக்கோம். ஃபர்தராக மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் அப்டேட் பண்ணுறோம். இதில் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரி மற்ற இன்னொருத்தவங்க அப்ளை பண்ணுறாங்கல்ல, அவங்களும் எல்லாருமே ஒன்றா சேர்ந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு டீம் மாதிரி இருப்பீங்க. ஓகே, என்ன படிக்கிறீங்க, என்ன போடுறது, உங்களுக்கு கிடைக்கிற மெட்டீரியல்ஸை ஷேர் பண்ணலாம், இல்லை டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரை ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்குள்ள ஒரு இன்டர் கனெக்டடாக இருக்கலாம். ஓகேங்களா? தனித்தனியாக இருந்து பண்ணுறதோட ஒரு இது டீமாக இருந்து பண்ணுறது இது இருக்குது. எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்ஸ் நாங்கள் பண்ணுறோம். டெய்லி கரண்ட் அஃபேர்ஸும் சரி, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் சரி, அந்த ப்ரீவியஸ் கம்பைலேஷன் கொஸ்டின்ஸு இது மாதிரி போட ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபர்தராக டவுட்ஸ் வந்து இந்த குரூப்பில் இது பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறாங்க, அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தால் இது பண்ணுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ரிலிம்ஸ் மெட்டீரியல்ஸ் பொறுத்தவரை நம்மக்கிட்ட மெட்டீரியல்ஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் கம்பைலேஷன் புக்ஸ் இருக்குது, இப்போ அதுவும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? யார் யாருக்குலாம் எலிஜிபிலிட்டி இருக்கோ நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுக்கு ஃபர்தராக டவுட்ஸ் இருந்தால் குரூப்பில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாங்களும் ரிப்ளை பண்ணுறோம். மற்றவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேங்களா? சரி, okay friends, thank you. Keep preparing always. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.